Aathma Prakash YouTube சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் செய்த அந்த அற்புதமான சில அந்த அனுகிரகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வர 17ஆம் தேதி சனிக்கிழமை, மே 17ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 10 மணி அளவில் நம்மளுடைய அலுவலகத்தில், கதிரேசன் ஐயா அலுவலகத்தில் கோவை மாவட்டத்தில் குரு பூஜை நடக்க இருக்கு. அன்னைக்கு சிறப்பான முறையில் அன்னதானமும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அனைவரும் வந்து அற்புத மகான் ஐயாவுடைய அனுகிரகத்தை பெறுமாறு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அற்புத மகான் மிக எளிமையாக தீர்த்து வச்சிருக்கார். சித்தர்களை நம்புபவர்களுக்கு என்றைக்குமே அவர் கை விட்டதே இல்லை. இத்தனை வருடங்களாக அற்புத மகானை கும்பிட்டுருக்கிறவங்க, அவருடைய நாமத்தை நான் தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அனுகிரகமாகத்தான் நான் நினைக்கிறேன். கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் கொடுத்துருக்கோம். சேர விருப்பம் இருக்கிறவங்க, எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் சேர விருப்பம் இருக்கிறவங்க அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருக்கலாம். வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயம், ஜூம் மீட், அதுக்கப்புறம் கூகுள் மீட், இது சார்ந்த விஷயங்களும் பேசலாம். ஐயாவை பற்றியான நிறைய தகவல்களை நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம நேரடியாகவே தொகுப்புக்குள்ளே போயிடலாம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகானுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். சமீபத்தில் சந்துருன்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர், அவர் திண்டுக்கலை சார்ந்தவர், அவர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அவர் எனக்கு கூப்பிட்டு ஒரு வினோதமாக ஒரு விஷயம் சொன்னார். முதல்ல அவர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார். நான் பொதுவாக ஃபோன் கால்ஸை எடுக்கிறதில்ல. சில நேரங்களில் ரிப்பீட்டாகவே ஃபோன் கால்ஸ் வரும்போது ஐயா கிட்ட கேட்பேன், ஏன் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது சில எமர்ஜென்சியான விஷயங்கள்லாம் சொல்லிடுவார். அந்த ஃபோனுக்கு நானே திரும்ப கூப்பிட்டுருவேன். சந்துரு சொன்னார், ஐயா உங்கள் வீடியோ நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ தான் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் நடந்து 7 நாட்கள் தான் ஆச்சு. என்னுடைய தாயாரும் என்னுடைய மாமனாரும் 2 பேரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுத்தாங்க. அங்கே வீடும் கட்டி கொடுத்தாங்க. புது வீடு தான். நாங்கள் 2 பேருமே ஒர்க்குக்கு போகிறோம் ஐயா, நல்லா சம்பாதிக்கிறோம். அன்பான மனைவியாக இருக்காங்க, நானும் அன்பாக இருக்கேன். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இரவான வீட்டுக்குள்ளே தூங்க முடியலைங்க ஐயா. ரொம்ப நெருடலாகவே இருக்குது, பயமாகவே இருக்குது. ஏதோ வயசான பாட்டியோடைய குரல் வந்து எங்கள் பெட்ரூமில் கேட்டுகிட்டே இருக்குது. ஆனால் ஹாலில் வேறு எங்கே போனாலும் கேட்க மாட்டேங்குது. மொத்தம் வந்து 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டில் அவங்க குடியிருக்காங்களாமாங்க.
அவங்க இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம். அங்கே கணவன் மனைவி வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து அவங்க படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும் போது கரெக்டாக அவங்க சொல்லக்கூடிய நேரம் விடிய காத்தால 3 மணிக்கு ஒரு மூதாட்டியோடைய அழுகுரல் சத்தம், ஐயோ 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 ஐயோன்னு சொல்லக்கூடிய அந்த அழுகுறை சத்தம் தொடர்ந்து கேட்குது. நாங்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், அருளாடுறவங்ககிட்டையும் கேட்டு பார்த்துட்டோம், ஒன்றும் கேட்கல. உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ தெரில, இன்றைக்கி வந்து பூஜை ரூமில் போய் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட போகும்போது உங்களுடைய முகம் வந்தது. எனக்கு என்னமோ உங்ககிட்ட கேட்டால் சரியாக இருக்கணும்னு தோணும், அதனால தான் நான் கேட்குறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறார். நான் சொன்னேன், ஐயா நான் தொலைபேசி மூலியமாக பதில் சொல்கிறதுல நீங்கள் நேரடியாக வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவருடைய மனைவியும் அவருடைய மனைவியோடைய தகப்பனாரும் 2 பேரும் சேர்ந்து நம்மளுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு 2 மணி அளவில் தான் அவங்கள சந்திக்க முடிஞ்சுது. அவங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு கொடுத்தாங்க. நான் பிரசன்னம் போட்டு பார்த்துட்டு, இந்த வீட்டை உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தது அப்படின்னு நான் கேட்டேன். பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த மாமனார், நான் தான் வாங்கி கொடுத்தேன். நீங்கள் வாங்கி கொடுத்த வீட்டில் தனம் அதாவது தனம் அப்படி தனம் சொல்லக்கூடிய பேரில் ஏதாவது பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் முன்னாடி இருக்குதான்னு பாருங்கள், பத்திரத்தில் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரனை குறிக்கக்கூடிய அமைப்பு அந்த பிரசன்னத்தில் இருந்தது. குருநாதர் அதை சுட்டி காட்டுறாரு எனக்கு. பணம்னாவே சுக்கிரன் தான், தனம் அப்படின்னு பேர் வந்தாவே சுக்கிரன். ஆமாங்க, தனபாக்கியம் சொல்லக்கூடிய அந்த அம்மா கிட்ட இருந்தால் நீங்கள் லேண்டு வாங்கியிருக்கீங்க. அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த அம்மாவுடைய ஆவி தான் வசித்த இடம் சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கு. இனி ஒரு வாரத்துக்குள்ள உங்களுடைய கணவர், அதாவது அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறேன், உங்கள் கணவருக்கு ஒரு ரத்த டெஸ்ட் எடுத்து பார்க்க போகிறீங்க. அந்த டெஸ்ட்டு எடுத்து பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது வரைக்கும் தான் எனக்கு சொல்கிறக்கு அந்த அனுமதி. அவங்க மனதில் இது என்னடா இது, இதை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே, நாங்கள் இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தோன்னா அந்த மாமனாருடைய மனோத்திரையில் தெரியுது. என்னால் அதை புரிஞ்சுக்கவும் முடியுது. ஏன்னா பொதுவாக அலுவலகத்துக்கு யார் வந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்கிறத அற்புத மகான் சொல்கிறாரா இல்லையோ, அப்போ நடக்கக்கூடிய பிரசன்ஸாக இருக்கக்கூடிய பிரசனம் சொல்லிடும். ஏன்னா அவர் வந்து உட்காரும் போதே ஒத்தை கையை வைத்து ஊனி உட்கார்ந்தார். Notice the point. எப்போயுமே இந்த கையை ஊனிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்க்க போகும்போது யாராவது கை ஊனிக்கிட்டே இல்லை யாராவது ஒன்று பிடிச்சிட்டே இருக்கிற மாதிரி, தாங்கி பிடிக்கிற மாதிரி, தூக்கிட்டு இருக்கிற மாதிரியான விஷுவலேஷன்கள் உங்கள் கண்களுக்கு படும். ஏன்னா ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவம் எதிர்வினையாக இருக்குது. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய உணவுகளை இன்றைக்கி அதிகமாக சாப்பிடுவாங்க.
நீங்கள் அதை எதை வேணால் எடுக்கலாம், அப்பளமாக எடுத்துக்கலாம், தோசையாக எடுத்துக்கலாம். அதை மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட்டாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. நார்மல் ஃபுட்டை விட ஜங்க் ஃபுட்டுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கி. சுட்டு சாப்பிடக்கூடியது, அதாவது மைதா, கோதுமை இது சார்ந்த உணவுகளும் இதுக்குள்ளே அடக்கம். சரி, சொல்லி அனுப்பிச்சிட்டேன். கரெக்டாக அவங்க வந்து ஒரு 15 நாள் கழித்து அவருடைய கணவர் எனக்கு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு எனக்கு பிளட் கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா. இதுக்கு நான் எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை. ஆரம்பத்தில் இருந்தே நான் என்னுடைய உடலை மிக பாதுகாப்பாக வச்சுருக்கேன். எனக்கு எப்படி இந்த மாதிரி வந்தது? எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, நீங்கள் சொல்லி வேறு அமைச்சிருக்கீங்க, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரு 15 நாள் போட்டுங்க, நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருங்க, ஒரு 15 நாள் போட்டுங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பராயன் கோயில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போகிறேங்க. அங்கே வந்து ஒருத்தருக்கு வந்து சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்குங்க. ஒருத்தருக்கு சாமி வந்து சொல்லிகிட்டு இருக்கார், திரும்ப போய் பாரு சரியாயிடும், திரும்ப போய் பாரு சரியாயிடும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அங்கே அருள் வந்து ஆடுறவங்க சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு ஓரமாக உட்காந்து பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். அந்த கருப்பசாமியோடைய அந்த அமைப்பு இந்த பிரசன்னத்தில் மிக கிளியராக இருக்குது. சரி, நம்மளுக்கு ஃபோன் பண்ணவருக்கு இதுதான் பதில். அவருக்கு நான் கூப்பிட்டு, கருப்பசாமி உங்களுடைய குலதெய்வமா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, கருப்பசாமி எங்களுடைய குலதெய்வன்றார். எப்படி பாருங்க, எனக்கு அப்படியே புல் அரிக்கு, இப்பயும் கேட்கும்போது எனக்கு புல் அரிக்குதுங்க அப்படியே. நான் சொன்னேன், திரும்ப டெஸ்ட்டுக்கு போங்க, வர 17ஆம் தேதி டெஸ்ட்டுக்கு போய் பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கடந்து அடுத்தடுத்து வேலையை நோக்கி போயிட்டேன். ஏன்னா எனக்கு அது ஒன்றும் புரியுது ஒன்றும் இல்லை. சொல்கிறவங்கள, அதாவது நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதை ஒபே பண்ணி பண்ணுறவங்களுக்கு அவர் செக் பண்ணாலும் சரி பண்ணாமல் போனாலும் சரி, நெக்ஸ்ட் அவர் ரிவ்யூக்கு டாக்டர்கிட்ட போகும்போது அந்த பிரச்சனை இல்லைன்னு வரும். அப்புறம் அவர் மறுபடியும் ஒரு 1.5 மாதம் கழிஞ்சு கூப்பிட்டு எனக்கு நம்மளுடைய அன்னதானத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 10,000 ரூபாய் நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டார். அதுக்கான ரெசிப்ட்னு அவருக்கு அனுப்பிச்சிட்டேன். அப்போது அவர் அப்படியே கண்ணீர் மல்க ஒரு விஷயம் டைப் பண்ணி போட்டிருந்தார். எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கத்திரிக்காயும் ஒன்றும் இல்லை. ஆகாத நேரத்தில் போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்க போகும்போது ஆகாத மாதிரி தற்காலிகமாக காமிச்சிருக்கு. அது நிரந்தரம் இல்லை. நிரந்தரமான அமைப்புகள் வரணும்னா இந்த வயதுக்கு வரும், வராமல் போகாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கருப்பராயனுக்கு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியான சந்தனமாக வாங்கி பூசுங்க, சரியாக போயிடும். அப்புறம் ஒரு கேள்வி கேட்டார், ஐயா அந்த மூதாட்டிக்கு நீங்கள் வந்து ஒன்றுமே பதில் சொல்லவே இல்லை, அந்த சத்தம் இப்பயும் வந்துட்டு இருக்கு, வீடை மாற்றிருங்க அதான் நல்லது. அந்த ஆன்மா வைராக்கியமாக புண்ணியம் செஞ்ச ஆன்மா, வைராக்கியமாக புண்ணியம் செஞ்ச ஆன்மா இறந்து போயிருக்கு. அந்த அம்மா அந்த வீடு விட்டு வராது.
நீங்கள் அந்த வீட்டை மாற்றிட்டு போயிடுங்க. இந்த வீட்டை இன்னொருத்தர் வாங்குறாங்க பாருங்கள், அவங்கள எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதுதான் அதோடைய அமைப்பு. நல்ல ஆன்மாக்களை விரட்டுவது நாகரிகமான செயலும் இல்லை. அந்த ஆன்மாவை விரட்டவும் முடியாது, அது வேண்டாம். அப்படி ஒருவேளை விரட்டி நீங்கள் மேற்கொண்டு அந்த வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர சந்தானத்தில் குறையுள்ள குழந்தை பிறக்கும்னு ஐயா சொல்லியிருக்கார். உங்கள் முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் அடுத்தது என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு நான். அப்போ அற்புத மகான் மிகச்சரியான விஷயங்களை சொல்லுவாருங்கய்யா. அதனால் சில விஷயங்களை அவர் சொல்லும் போதே கேட்டுக்கணும், இல்லைன்னா ரொம்ப அவதிப்பட்டுருவோம். இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ பட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சொல்லும் போதே திருந்திக்கணும். இல்லை எனக்கு எல்லாமே நான் டபுள் மைண்டாக தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாவே ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக வரும். ஒன்றும் இல்லை, இந்த ராகு கேது பயிற்சியில் இந்த மிதுன ராசிக்காரங்க வீட்டில் ரொம்ப குழப்பமாக இருக்கும். இந்த மிதுனத்தில் சந்திரன், அதாவது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய திருவாதிரை, இந்த மிருக சீரீஸும் திருவாதிரை இருக்குதுங்க. அது ரெண்டுமே பாதிக்கப்பட போகுது. புனர்பூசத்தை விட்டுடலாம். மிதுனம் கவனம் கவனம் கவனம். இந்த 1.5 ஆண்டுங்களுக்கு மிதுனத்தில் கிரகம் இருந்தாலும் மிதுனம் ராசி லக்னத்துக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மிகப்பெரிய அளவில் பொருளாதார நெருக்கடிகளை சந்திப்பவர்கள் மிதுன ராசி மிதுன லக்னமே. ஜாக்கிரதையாக இருக்கணும். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோக்களாக உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மீண்டும் அற்புத மகானுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் காலில் விழுந்து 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 ஒவ்வொரு ஒரு நிமிஷத்துக்கு விழுந்து விழுந்து கும்பிடலாம். ஏன்னா அவரை வணங்குபவருடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கார் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள். கதிரேசன் ஐயாவுடைய நாமம் ஒலிக்க அவருடைய நாமஜமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய வீட்டுக்கு சென்றடையணும். நான் எல்லாருக்கோசரமும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.